திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று தொன்னூற்று ஒன்று, தக்ஷகாண்டம், தக்கன் சிவபூசை செய் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் ஆறாவது காண்டமான தக்ஷகாண்டத்தில் இருபத்தி இரண்டாவது படலமாக தக்ஷன் சிவபூஜை செய்கின்ற படலம் அமைந்திருக்கின்றது. வாசனை பொருந்திய தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவர் சிவ பரத்துவ பிரபாவங்களாகிய இவைகளையெல்லாம் பல்வேறு விதமாக வகுத்து உபதேசம் செய்கின்றார். அவைகளை நன்கு சிந்தித்து சிவத்தை சார்ந்து வழிபடுதலாகிய அதனை இனி செய்வேன் என்று பிரதிஜை செய்கின்றான் தக்ஷன். அதோடு தக்ஷனானவன் தன் தந்தையாகிய மற்றும் தனக்கு குருவும் ஆகிய பிரம்மாவின் பாதங்களை அன்போடு வணங்கி காஷி என்று சொல்லப்படுகின்ற அருட்செல்வம் பொருந்திய புண்ணிய க்ஷேத்திரத்தை நோக்கி செல்கின்றான். நாம் பார்த்தோம், கனகலம் என்ற க்ஷேத்திரத்தில் இந்த தக்ஷ யாகம் தொடங்கியது என்று பார்த்தோம். இந்த கனகலம் என்ற இடம் ரிஷிகேஷாக இருக்கலாம் என்று ஒரு அனுமானம் இருக்கின்றது. தற்பொழுது தக்ஷன் காசி க்ஷேத்திரத்திற்கு செல்கின்றான். பிரம்மாவின் உபதேசத்தால் நல்ல அறிவை அடைந்த தக்ஷன் காஷியை அடைந்து கங்கை கரையில் சிறந்த தொன்மையாகிய மணிகர்ணிகா என்னும் தீர்த்தத்துக்கு ஒரு பக்கத்தில் பொன்போல விளங்குகின்ற சிவந்த சடையினை உடைய சிவபெருமானுக்கு ஒரு ஆலயத்தை முதலில் அமைக்கின்றான். திருவருள் வடிவாய் உலகமும் உயிர்களுமாகிய பிரபஞ்சங்களை தோற்றுவதும் ஒடுக்குவதுமாகிய ஸ்தானுரூபமாய் அரு உருவமான ஒப்பில்லாத பேரொளியை உடைய ஒரு சிவலிங்க திருமேனியை சிவபெருமானை பூஜிக்கும் பொருட்டு ஸ்தாபித்தான் தக்ஷன். சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய சிவாகமங்களில் உரைக்கப்பட்ட விதிமுறைகளை புலப்படுத்தும் விரதங்களை மேற்கொள்கின்றான் தக்ஷன். பரந்த நீரினை உடைய கங்கையை தரித்த சடையினை உடைய சிவபெருமானின் திருவடி மலர்களை ஆயிரம் வருஷம் அர்ச்சனை புரிந்து துதித்தான். பிரம்மபுத்திரனான தக்ஷன் சிவாகம விதிப்படி அர்ச்சனை செய்யவே சிவபெருமான் அவனது மனத்தில் பொருந்தும் அன்பை அறிந்து விரைந்து வெளிப்பட்டு அருளினார். தக்ஷன் அறிவு தெளிந்து பொன்மயமாய் விளங்கும் அழகிய கழல் அணிந்த எம்பெருமானின் திருவடிகளை துதித்து வணங்குகின்றான். பிரபுவே, அகங்காரம் கொண்டு தேவரீரை நிந்தித்தேன். அதனாலே என்னிடத்தில் அளவில்லாத பாவங்கள் வந்து சேர்ந்தன. அந்த பாவங்கள் அனைத்தையும் ஒழித்து தேவரீரிடத்து பொருந்தத்தகும் இயல்பினை உடைய மெய் அன்பினை தந்தருளுவீர்களாக என்று பிரார்த்திக்கின்றான். சிவபெருமான் அந்த தக்ஷனது பூஜையில் விருப்பம் உடையவராய் அவன் சம்பாதித்த பாவங்களையெல்லாம் ஒழித்து கிருபை செய்து தம் கணங்களுக்கு நாயகமாயிருக்கின்ற சிவகணநாத பதம் என்ற நிலையான பேற்றை தக்ஷனுக்கு கொடுத்து அருளினார். பின்னர் விரைவாக மறைந்து அருளினார். தக்ஷ பிரஜாபதியும் சிவகணநாதராய் பரிசுத்தரானார். சிவபூஜையின் பலம் இவ்வாறு அமைகின்றது. கங்கையை அணிந்த சடையினை உடைய சிவபெருமானை தக்ஷ பிரஜாபதி காசியம்பதியிலே அர்ச்சனை செய்யச் சென்ற பொழுது பிரம்மா, திருமால், தேவர்கள், இந்திரன் முதலிய யாவரும் தேவ மாதர் கூட்டத்தவர்களும் யாகசாலையிலிருந்து சென்று விட்டார்கள். அனைவரும் அந்தந்த இடத்திற்குச் சென்றவர்கள் ஒப்பில்லாத கீர்த்தியையும் வெற்றியினையும் பொருந்திய வீரபத்ர கடவுளின் வெற்றியை துதித்து தங்களுக்கு ஏற்ற அந்த பழமையான புண்ணிய க்ஷேத்திரம்தோறும் சென்று மாதொரு பாகராகிய சிவபெருமானை அர்ச்சித்து பூஜிக்கின்றார்கள். அனைவரும் சிவபெருமானுக்கு ஆராதனைகள் செய்து எங்கும் நிறைந்து நிற்கும் சிவபெருமானது திருவருளை பெற்று தங்கள் உடம்புகளிலே நீங்காமல் இருக்கின்ற வடுக்களும் நீங்க பெற்றார்கள். அவர்கள் எல்லோரும் மிகச் சிறப்பாக தத்தம் இருப்பிடமாகிய ஒவ்வொரு பதத்தை அடைந்து அங்கே இருக்கின்றார்கள். பேதைமை தொழிலை மேற்கொண்ட பிராமணர்கள் எல்லோரும் தக்ஷனது யாகத்தில் விரைந்து சென்று அங்கே குற்றத்தை வருவிக்கும் உணவை உண்டு அங்கே கொடுத்த பொருள் அனைத்தையும் தானமாக ஏற்று பூதர்களால் இறந்து பின் எழுப்ப உயிர் பெற்று எழுந்த அந்த பிராமணர்கள் எல்லோரும் மறுபடியும் அவரவர்கள் தங்கள் ஊர்களுக்குச் சென்றார்கள் என்று இவ்வாறு விண்ணுலகிலே இந்த சரித்திரங்களையெல்லாம் தேவகுருவான பிரகஸ்பதி அந்த வியாழ பகவான் சொல்ல, இந்திரனின் சிறந்த மகனான ஜெயந்தன், இந்திரன் ஒரு காலத்தில் மலைகளின் சிறகுகளை கொய்தவன். அப்படி பெருமை பெற்ற இந்திரனின் பெருமையில் சிறந்த ஜெயந்தன் என்ற குமாரன் பிரகஸ்பதியின் இந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்கின்றான். பிரகஸ்பதி தேவர்களுக்கு ஏன் இந்த துன்பம் வந்து சேர்ந்தது, சூரபத்மானால் ஏன் எல்லோரும் அவதிப்பட்டார்கள் என்ற காரணத்தை இவ்வளவு நேரமும் தக்ஷகாண்டத்திலே விளக்குகின்ற அந்த சிவ பரத்துவ உண்மைகளையெல்லாம் உணர்ந்து ஜெயந்தன் தன் மனத்தில் இருக்கின்ற கவலைகளையெல்லாம் நீங்க பெற்றான். நல்லது நல்லது என்று சிரசை அசைத்து மிக மகிழ்ந்து அந்த விண்ணுலகில் ஸ்வர்கலோகத்தில் அரசு புரிந்து கொண்டிருக்கின்றான் ஜெயந்தன். இவ்வாறு தக்ஷன் சிவபூஜை செய்கின்ற படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து கந்தபுராணத்தின் ஆறாவது தக்ஷகாண்டத்தில் இருபத்து மூன்றாவது படலமாக கந்த விரதப் படலம் என்று அமைந்திருக்கின்றது. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.